வணக்கம், இது உங்கள் ஊடகம், தமிழர்களுக்கான ஊடகம் ஜீவா டுடே. இன்னைக்கு டெல்லி, உத்தரப்பிரதேசம் இரண்டிலும் வலதுசாரிகளுக்கு, இந்துத்துவ அமைப்புகளுக்கு ஒரு மிகப்பெரிய அடியை வந்து நாடாளுமன்ற உறுப்பினர்களும் தந்திருக்கிறாங்க, அங்கு போராட்ட அமைப்பினரும் சேர்ந்து தந்திருக்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். இப்போ டெல்லியில் பார்த்தீங்கன்னா நாடாளுமன்றத்தில் தர்மேந்திர பிரதானை தூக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து தொடங்கி வச்சது வந்து அகிலேஷ் யாதவ், ஊபியை சேர்ந்தவர், அவர் தான் தொடங்கி வச்சிருக்கிறாரு. நீட்டு முறைகேடே நடக்கலைன்னு அவர் சொன்னதை வந்து வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க. இந்தியா கூட்டணியை சேர்ந்த எம்பிக்கெல்லாம் ரவுண்டு கட்டி அதை வெளுத்து வாங்கியிருக்கிறாங்க. எப்படி நீங்கள் சொல்றீங்க? 7 ஆண்டுகளில் 70 வினாத்தாள் கசிவு வந்திருக்கு. போன முறை நீட் முறைகேடு குறித்து விவாதிக்கலாம்னா விவாதிக்க விடலை. இந்த முறையும் நீங்கள் விவாதிக்கும் போது அதுக்கு சரியான பதில் தரலை அப்படின்னு தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணி வந்து ஒரு ரவுண்டு கட்டி தர்மேந்திர பிரதானுக்கிடம் அந்த அழுத்தத்தை கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வந்து இந்தியா கூட்டணி அதிக இடங்களில் வெற்றி பெற்றதற்கான பலனை நாம் இப்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒரு இவ்வளவு தூரம் அழுத்தம் கொடுத்து கேள்வி கேட்கும் போது அதற்கு பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்திலும் பதில் தெரியவில்லை என்றால் விழி பிதுங்கி நிற்க வேண்டிய ஒரு நிலையிலும் இன்று பாஜக போயிருக்குன்னா அதுக்கு இந்தியா கூட்டணி பெற்ற வெற்றி, அந்த அதிக அளவிலான எம்பிக்கள் ஒரு காரணம். அதை வந்து ராகுல் காந்தி, அகிலேஷ் யாதவ், திமுக எம்பிக்கள், திமுக கூட்டணி, சிபிஎம் கேரளான்னு எல்லோருமே இந்த நீட் முறைகேடு குறித்து பேசியிருக்கிறாங்க. அது எரியா நீட் முறைகேடு ஹரியானா, குஜராத், ஊபி அப்படின்னு கரெக்டாக பாஜக ரூலிங் ஸ்டேட்டாக பார்த்து இந்த முறைகேடு நடந்திருக்கு. அது எப்படி பாஜக ஆளும் மாநிலங்கள் உள்ள கோச்சிங் சென்டர்ல இருந்து மட்டும் ஒரே சென்டர்ல இருந்து மட்டும் நிறைய பசங்க பாஸ் ஆகிறாங்க? அது எப்படி இந்த கோச்சிங் சென்டர்ல இருந்து மட்டும் வினாத்தாள் கசிவுங்கிற முறைகேடு இஷ்யூ வருது? அப்ப அந்த கோச்சிங் சென்டருக்கும் அந்த பையனை பாஸ் பண்ணி விடுறதுக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு, அந்த கோச்சிங் சென்டருக்கும் அந்த கோச்சிங் சென்டர் இருக்கிற ஸ்டேட்டுக்கும் ஏதோ ஒரு லிங்க் இருக்கு. அப்போ பாஜகவுக்கு இது நேரடி பொறுப்பு இருக்கு அப்படிங்கிற விமர்சனங்களை எல்லாம் முன்வைத்து இன்று டெல்லியில் இவர்கள் வலதுசாரிகள் அலறும் வண்ணம் பாஜகவை சும்மா மிரட்டி எடுக்கிற மாதிரி ரவுண்டு கட்டி அடிச்சாங்கன்னு சொல்ற மாதிரி ரவுண்டு கட்டி இந்தியா கூட்டணி வந்து இந்த விஷயத்தை வைக்கிறாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். இதுல ராகுல் காந்தி சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. என்ன சொல்லியிருக்காரு? இந்திய தேர்வு அமைப்பு, இந்த தேர்வு முறையை அனைத்துமே முறைகேடாக இருக்கு, அனைத்தும் மோசடியா இருக்குங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு. எல்லாம் மோசடி மன்னர்களா இருக்கீங்கப்பா. இந்த காமன் எக்ஸாம், இந்த இந்திய அளவிலான தேர்தல்னு நீங்க வைக்கக்கூடிய தேர்வு முறைகள் இருக்கு இல்லையா, அந்த எக்ஸாம் போர்டு, எக்ஸாம் அமைப்பு, இது எல்லாமே சந்தேகத்துக்குரியதா இருக்கு, நீங்க நடத்துற எல்லாமே ஒரு மோசடியா தான் இருக்கு அப்படிங்கிற விஷயத்த துணிச்சலா ராகுல் காந்தி சொல்லியிருக்காரு. கடந்த முறையே அது விவாதத்துக்கு எடுத்துக்கொள்ளப்பட வேண்டியது, ஆனால் விவாதத்துக்கு எடுத்துக்கல. இந்த முறை ராகுல் காந்தி அதை துணிச்சலா சொல்லியிருக்காரு. அப்ப அகிலேஷ் சொல்றாரு, இதுக்கெல்லாம் காரணம் இந்த கல்வி அமைச்சர், நமது பாரதிய ஜனதா கட்சியை சேர்ந்த நமது மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் இருக்கிற வரை இதை ஒன்றும் பண்ண முடியாதுப்பா, இவரை தூக்குங்க, இந்த அமைச்சர் இருக்கிற வரை இங்க ஒண்ணுமே நடக்காது, இந்த நீட் முறைகேடுக்கு நம்ம நீதியே கிடைக்காதுன்னு அகிலேஷ் யாதவ் சொல்லியிருக்காரு. அகிலேஷ் யாதவ்னு சொன்னோன்னு தான் நான் திருப்பி ஊபிக்கு வரேன். ஊபியில் அந்த கன்வர் யாத்திரை அப்படிங்கிற அந்த சிவனுக்கு போய் கங்கையில நதி எடுத்து வந்து கொண்டாடுகிற அந்த நிகழ்வு, அதுக்கு இயல்பாக அந்த சிவபக்தர்கள் போவாங்க. அந்த சிவபக்தர்கள் போற வழியில இருக்கிற கடையில இந்த கடைக்கு பேர் என்ன, அது முஸ்லீம் பேரா, முஸ்லீம் பேர்னா செல் நம்பர் என்ன, இதெல்லாம் எழுதி வைக்கணும். ஏன்னா அப்படி எழுதி வைக்காட்டி இவர்கள் முஸ்லிம்கள் இந்துக்கள் வேஷம் போட்டு அசைவ உணவை திட்டமிட்டு சிவபக்தர்களுக்கு கொடுத்து அவமானப்படுத்துகிறாங்களாம். அப்படி எத்தனை சம்பவம் நடைபெற்றிருக்குன்னு கேட்டால் கிடையாது. ஆனால் முஸ்லிம்களை அடையாளம் காணணும். எதுக்கு இது கன்வர் யாத்திரையா கலவர யாத்திரையா? கோர்ட்டு இதுக்கும் இடைக்கால தடை விதித்திருக்கிறது. நீங்க இந்த மாதிரி பேர் பலகையில போர்டு போடுறது எழுதுன்னு சொல்றதை தடை வச்சிருக்கு. ஒரு அரசே ஒரு கலவரத்தை தூண்டும் விதமாக, இந்து முஸ்லீம் மக்களை பாகுபடுத்தும் விதமாக இப்படி போர்டில் எழுதி வச்சு இது முஸ்லீம் கடை, இது இந்து கடை அப்படின்னா என்ன அர்த்தம்? முஸ்லீம் அந்த பகுதி போறவங்கள முஸ்லீம் கடையில எதுவும் வாங்காதீங்கன்னு அர்த்தம், இல்லை முஸ்லீம்களை எதிரிகளா பாருங்கன்னு அர்த்தம். இந்த வேலையை ஒரு அரசு செய்யுது, அங்கே உள்ள அரசு பேச்சை கேட்டு காவல்துறை உத்தரவு பிறப்பிக்குது போன்ற விஷயங்கள்லாம் ரொம்ப வன்மையாக கண்டித்தக்கது. மொய்த்ரா போன்றவர்கள்லாம் இதுக்கு குரல் கொடுத்துருக்குறாங்க. இதுக்கெல்லாம் எடுத்து இப்போ மொய்த்ரா வந்து வெஸ்ட் பெங்கால் அரசியல் மட்டும் இல்லை, எங்கெல்லாம் இந்துத்துவம், வலதுசாரிகள், இவர்களுடைய பெருநிறுவன அரசியல், இந்த கிரானி கேபிட்டலிஸ்டம், அதானி அம்பானி எல்லாத்துலையும் எதையும் விடுற மாதிரி இல்லை. மொய்த்ரா வந்து சுழட்டி அடிச்சிருக்கிறாங்க. மொய்த்ராவுடைய அரசியல், ராகுல் காந்தியினுடைய அரசியல், அகிலேஷன் போன்ற நமக்கு தமிழ்நாடு அல்லாத வடக்கே இருக்கக்கூடிய இளம் எம்பிக்கள், இளம் எம்பிக்கெல்லாம் 40லேருந்து 50 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய இவர்களுடைய கோட்டையாக நாடாளுமன்றமும் அங்க இருக்கக்கூடிய வட இந்திய அரசியலும் மாறி வருகிறது. இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியம். உத்தரப்பிரதேசத்தில் அகிலேஷ் யாதவ் போன்றவர்கள் முழுக்க முழுக்க இவருடைய இந்துத்துவ நடவடிக்கைக்கு எதிரான அரசியலை செய்கிறார். இதற்கு முன்பு மண்டல் கமிஷன் அறிக்கை பேக்வர்ட் கிளாஸ் பாலிடிக்ஸை பண்ணாலுமே இவ்வளவு வீரியமாக ஐடியாலஜிக்கலாக ஒரு இந்துத்துவ எதிர்ப்பு அரசியலை அகிலேஷ் செய்யலை. அவங்களுக்கு அந்த ஆன்டி பிஎஸ்பி அரசியல், பிஎஸ்பிக்கு ஆன்டி சமாஜ்வாதி அரசியல்ங்கிற மாதிரியே போய் இவர்களுக்கு சாதகமாக போயிடுச்சு. இப்போ அவங்க அந்த அரசியல் நமக்கான அரசியல் அல்ல, ப்ரோ தலித் அரசியல் நம்ம எடுக்கணுங்கிற மைண்ட் செட்டுக்கு வந்திருக்காரு. ராகுல் காந்தியோட இணக்கமான நிலையில் இருக்கிறாரு. இந்திய அளவில் நாம் இப்போது இவர்களினுடைய ஒவ்வொரு இந்துத்துவ நகர்வையும் வலதுசாரி செயல்பாடுகளையும் இவருடைய முறைகேடுகளையும் தோலுரிக்க வேண்டும் என்பதில் அகிலேஷ் யாதவ் துணிந்து நிற்கிறார். அதனால்தான் தர்மேந்திர பிரதானை தூக்கு என்கிறார். இன்னொரு புறம் கன்வர் யாத்திரையில் இவர்கள் போட்ட உத்தரவுக்கு தடை வாங்குகிறார். இது கன்வர் யாத்திரையா கலவர யாத்திரையா என்கிற அடிப்படையில் அகிலேஷ் யாதவ் தடை வாங்குகிறார். மொய்த்ராவும் இந்த பிரச்சனையில் இணைந்து நிற்கிறார். சில NGO தன்னார்வ தொண்டு அமைப்புகளும் இறங்கி நின்று வழக்கு போட்டிருக்கிறாங்க. ஸோ யூபியில் யோகிக்கு அடி, டெல்லியில் மோடிக்கு அடி. இவங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறாங்க, அது வேற, மோகி யோகி அடிச்சுக்கிறாங்க. ஆனா தனித்தனியா இவர்களுடைய இந்துத்துவ வலதுசாரி இவர்களுடைய இந்த முறைகேடு அரசியல் எல்லாவற்றுக்கும் தனித்தனியாக மாநில அளவிலும் தேசிய அளவிலும் ஆப்பு வைக்கும் விதமாக ராகுல் காந்தி அவர்களும் மொய்த்ரா அவர்களும் திமுக கூட்டணி எம்பிக்களும் ரவுண்டு கட்ட ஆரம்பித்திருக்கிறார்கள் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு ஆரோக்கியமான அரசியல். இனி இந்த நீட் முறைகேடை அப்படியே விடக்கூடாது. நாடாளுமன்றத்துக்கு உள்ளும் வெளியிலும் தொடர்ந்து பேசணும். ஏன்னா நீட் வேண்டாம்ங்கிற அரசியலை முன்னெடுத்த மாநிலம் தமிழ்நாடு. இன்னைக்கு இந்திய அளவில் எல்லா கட்சிகளும் பேசுறாங்க. இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அனைவரும் இன்னைக்கு ரவுண்டு கட்டி இதை பேசுறாங்க. அதற்கு காரணம் நீட்டில் இவர்கள் பண்ண அந்த அட்டூழியம். முறைகேடு இல்லைனாலே நீட் என்பது நமக்கு எதிரானதுதான். முறைகேடு இல்லாமல் ஒழுக்கமாக இருந்தால் ஏற்றுக்க முடியுமானா அது இல்லை. நீட்டுங்கிற இந்த சிஸ்டம், இந்திய அளவில் தேர்வுங்கிற சிஸ்டமே ஒரு முறைகேடு. இது அன்னைக்கு ராகுல் காந்தி வாயிலிருந்தே இன்னைக்கு வந்துருச்சு.
திமுக பேசிய அரசியலை நீ ராகுல் காந்தி பேசுறாரு, ராகுல் காந்தி பேசிக்கிட்டு இருக்க அரசியலை ஷிண்டே பேசுறாரு, ஷிண்டே பேசிக்கிட்டு இருக்க அரசியலை அகிலேஷ் யாதவ் பேசுறாரு, moythtra ஆதரவா நிற்கிறாங்க. ஒரு காலத்தில் நீட் எதிர்ப்பை தமிழ்நாடு மட்டும்தானே கத்திக்கிட்டு இருக்கு, பிஜேபி ஏத்துக்குமா? சுப்ரீம் கோர்ட் இதை ஏத்துக்குமா? ஏன் இந்தியா கூட்டணி கட்சிகள் ஏத்துக்குவாங்களா? மம்தா பேசுவாங்களா? நாங்க இன்னைக்கு இந்தியா கூட்டணி கட்சிகள் எல்லாம் போய் இந்த முறைகேடுகளுக்கு பாஜக காரணம், நீட்டுங்கிற இந்த சிஸ்டத்தை கொண்டு வந்ததே பாஜகவுக்கு தான், இது கோச்சிங் சென்டர் கொள்ளையடிக்கன்னு எல்லாரும் பேசி தர்மேந்தர் பிரதானை தூக்கு என்று இன்று நாடாள் டெல்லியில் பேசியிருக்கிறார்கள், ரவுண்டு கட்டியிருக்கிறார்கள் என்பது ரொம்ப ரொம்ப ஒரு மகிழ்ச்சியான விஷயம். இது ஆரோக்கியமான ஜனநாயகத்தின் அடுத்த கட்ட நகர்வு. ஊபியிலும் இப்படித்தான் அகிலேஷ் யாதவ் இறங்கி வச்சு இவர்களுடைய அந்த வெறுப்பு அரசியலுக்கும் முஸ்லிம்கள் மீதான வெறுப்பு அரசியலுக்கு முடிவு கட்டும் விதமாக ஒரு இடைக்கால தடையை அவர்கள் போராடி பெற்றிருக்கிறார்கள். இரண்டுமே நல்ல விஷயங்கள். வெறுப்பு அரசியலை, பாசிசத்தை எந்த வடிவில் இருந்தாலும் நாம் எதிர்க்க வேண்டிய கடமை இருக்கிறது. அது இந்த நாட்டினுடைய ஒரு ஜனநாயக கடமையாக நான் அதை பார்க்குறேன். இது போன்ற அரசியல், சமூகம், சினிமா, பொருளாதாரம் போன்ற பல்வேறு விழிப்புணர்வு காணொலிகள் உங்களை வந்து சேருவதற்கு ஜீவா டுடே சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஆதரவு தாங்க. நன்றி.